ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ராம் பேசுறேன். சில பேர் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்னு சொல்லியிருப்பாங்க. தளபதி Vijay கரெக்டா சொன்ன டைம்ல கரெக்டா இறங்கிட்டாரு அரசியல் களத்துல. கிட்டத்தட்ட அவருடைய மாநாடும் உறுதியாயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த மாசத்துல நடக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து காவல்துறையில இருந்து ஒரு சில கண்டிஷன் வச்சிருக்காங்க. அது நம்ம என்னென்னு நம்ம இப்ப பார்க்கலாம் கொஞ்சம் டீட்டெயிலா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட். மாநாடு எந்த நேரத்தில் தொடங்கி எப்போது முடிக்கப்படும்னு கேட்டிருக்காங்க காவல்துறை தரப்புல. அதுக்கு வந்து Vijay அவர்கள் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி இரவு பத்து மணி வரை நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மாநாட்டின் நிகழ்ச்சி நிரல் விவரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மாநாடு நடைபெறும் இடத்தில் பெரிய கொடி கம்பத்தில் Vijay கொடியேற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு Vijay தரப்புல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா திட்டமிட்டுள்ள இடத்தில் உரிமையாளர்களிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளதா அப்படின்னு காவல்துறை தரப்புல கேட்டிருக்காங்க. ஆம், பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு Vijay அவர்கள் தரப்புல சொல்லியிருக்காங்க. மாநாட்டில் கலந்து கொள்ளும் முக்கிய நபர்கள் பெயர் பட்டியல் விவரம் என்னன்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல கேட்டிருக்காங்க. Vijay தலைமையில் மாநாடு நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி Vijay அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. மாநாடு மேடையின் அளவு என்ன? மாநாடு எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் நடைபெறுகிறது. அப்பனா Vijay ரொம்ப பெரிய பிரம்மாண்டமா இருக்கும். கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ஏக்கர்னா நினைச்சு பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கும். அப்புறமா விழா மேடை மற்றும் மாநாட்டில் எத்தனை நாற்காலிகள் போடப்பட்டுள்ளது? ஆண் ஆணுக்கு வந்து முப்பதாயிரம் நாற்காலிகள், பெண் பதினைஞ்சாயிரம் நாற்காலிகள், முதியவர் ஐயாயிரம் நாற்காலிகள், மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு நாற்காலிகள், குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை, குழந்தைகளுக்கு இந்த இடத்துல அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பேனர்கள் எண்ணிக்கை, அலங்கார வளைவுகளின் விவரம் என்னன்னு சொல்லிட்டு காவல்துறை அவங்க தரப்புல கேட்டிருக்காங்க. எழுபதுக்கும் மேற்பட்ட பேனர்கள் வைக்கப்படும் சொல்லிட்டு Vijay அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. பந்தல், ஒளிப்பெருக்கி மற்றும் இதர ஒப்பந்ததாரர்களின் விவரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒளிப்பெருக்கி ஒப்பந்தம் ஜேபி என்டர்பிரைசஸ் அப்படின்ற நிறுவனத்துக்கு வந்து Vijay அவங்க தரப்புல வந்து விட்டிருக்காங்க. மாநாட்டில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அவங்க தரப்புல கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் சுமார் ஆயிரம் பேர் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா மாநாட்டிற்கு யாருடைய தலைமையில் வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அவங்க தரப்புல கேட்டிருக்காங்க. அது வந்து டேஷ் டேஷ்னு சொல்லிட்டு Vijay அவங்க தரப்புல வந்து விட்டுருக்காங்க. என்ன ஏதுன்னு இதுக்கு இன்னும் பதில் கிடைக்கல. வாகனங்கள் நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா? அதுக்கு வந்து Vijay அவங்க தரப்புல வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பனா எண்பத்தஞ்சு ஏக்கர்ல வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் வந்து கிட்டத்தட்ட வாகனங்கள் நிறுத்துறதுக்கு, இந்த பஸ், வேனு, பைக் இதெல்லாம் நிறுத்துறதுக்கு வந்து Vijay அவங்க தரப்புல வந்து விட்டுருக்காங்க. வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் தனியார் பாதுகாவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனியார் பாதுகாவலர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. பெண்கள், முதியவர்கள் பாதுகாப்பு வசதிகள் என்ன? பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு தனித்தனி இருக்கை, அப்படின்னா தனித்தனியா அவங்களுக்கு சேர் இது மாதிரி போட்டு அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா அவங்க வந்து இடம் ஒதுக்கி இருப்பாங்கன்னு இதுல இருந்து தெரியுது. இதுக்கப்புறமா குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் விவரம் தேவை அப்படின்னு காவல்துறை அவங்க தரப்புல வந்து கேட்டிருக்காங்க. குடிநீர் பாட்டில் வழங்கப்படும். தற்காலிகமாக ஆண்கள் கழிவறை வந்து நூறும் மகளிர் கழிவறை வந்து நூத்தி ஐம்பதும் வந்து Vijay அவங்க தரப்புல வந்து அமைக்கப்படுதா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா போறவங்க எல்லாருமே வந்து உணவு அரேஞ்ச் பண்ணணும்ல, அதை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க காவல்துறை அவங்க தரப்புல. உணவு பொட்டலங்கள் மூலம் விநியோகிக்கப்பட உள்ளதா அல்லது சமையற்கூடம் மூலம் விநியோகிக்கப்படுதா, சமையல் கூட வச்சு வந்து கொடுப்பீங்களா அப்படி கேட்டிருக்காங்க. சுகாதாரமான உணவு கூடம் அமைத்து பார்சலில் உணவு வந்து விநியோகிக்கப்படும் சொல்லிட்டு Vijay அவங்க தரப்புல வந்து டீட்டெயிலா கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம தீ விபத்து தவிர்க்கும் வகையில் பாதுகாப்பு செய்யப்பட்டுள்ள விவரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. தீயணைப்பு மீட்பு பணிகளுக்கான வாகனங்கள் உபகரணங்கள் அமைக்கப்படும் சொல்லிட்டு Vijay அவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா, மருத்துவ குழு மற்றும் ஆம்புலன்ஸ் வசதி ஏற்பாடு செய்ய சுகாதாரத்துறையிடம் அனுமதி கேட்டிருக்காங்க Vijay அவங்க தரப்புல. மாநாட்டிற்கு உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழித்தடங்கள் எத்தனை? பதினாலு வழித்தடங்கள் அமைக்கப்பட்டு உள்ளன அப்படின்னு அவங்க Vijay அவங்க தரப்புல கூப்பிட்டிருக்காங்க. கட்சியின் தலைவர் விழா மேடைக்கு செல்லும் வழித்தடம் பற்றிய விவரம் நாலு வழிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது Vijay வந்து இந்த நாலு வழியில எந்த வழியில வேணாலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்கு உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழித்தடங்கள் எத்தனை? ஐந்துல இருந்து ஆறு வழித்தடங்கள் அமைக்கப்படும் கேட்டிருக்காங்க. அஞ்சு இல்ல ஆறு அப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மின்சாரம் எங்கிருந்து பெறப்படுகிறது, அதற்கான அனுமதி விவரம். ஜெனரேட்டர் மூலம் மின்சாரம் பெறப்படுகிறது. அப்பனா வந்து நம்ம தமிழ்நாடு மின்சாரத்துறை மூலமா வந்து வாங்குறாங்களா இல்லையான்னு தெரியல. இவங்க வந்து ஜெனரேட்டர் மூலமானா அப்புறம் தனியா வந்து பிரைவேட்டாவே இவங்க மின்சாரம் எடுக்கிறதா தான் தெரியுது கிட்டத்தட்ட இதுல இருந்து. இதுதாங்க Vijay அவர்களுக்கு வந்து Vijay அவங்களுடைய டீமுக்கு வந்து காவல்துறை அவங்க வந்து இந்த கண்டிஷன்லாம் வச்சிருக்காங்க. Vijay அவங்க தரப்புல வந்து இந்த கண்டிஷன்லாம் நாங்க பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல பேர் வந்து அரசியல் கட்சி, இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் சார் அவங்க எல்லாருமே வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. அவங்களுக்குலாம் இது மாதிரி ஸ்பெசிஃபிக்கா கண்டிஷன் வச்சாங்களான்னு தெரியல. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு சில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு ஓபிஎஸ் அவர்களும் வந்து லேட்டஸ்டா மாநாடு நடத்தினார், டிடிவி தினகரன் அவர்களும் மாநாடு நடத்துறாங்க. அவங்களுக்குலாம் இந்த கேள்வி வச்சாங்களான்னு இது வந்து பல பேர் வந்து ரொம்ப விவாதிக்கல. ஆனா வந்து Vijay அவங்க கட்சி தொடங்கின உடனே இது வந்து ஒரு விவாதத்துக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ். அது தளபதி சினிமாலையும் நம்பர் ஒன், அரசியல்ல நம்பர் ஒன்னா என்ன ஏதுன்னு காலம் பதில் சொல்லும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சல்யூட்.